பாரத்தை ஆரம்பிக்கலாமா இப்போ நான் ஒரு தடவை சொல்லுவேன் அதை கவனமா கேட்டுக்கிட்டு திருப்பி சொல்லணும் ஓகே இப்போ திரும்பியும் ஒரு தடவை சொல்லுவேன் கவனமா கேட்கணும் இப்ப நீ திருப்பி சொல்லல உன்ன முனியாண்டி விளாசிக்கே அனுப்பிடுவேன் ஜாக்கிரத ரங்கநாதா சாமி கும்பிட்டு சீக்கிரம் வெளியே வாப்பா இங்க ஆத்தா கூப்பிடுற அதனால இன்னைக்கு பாடம் முடிஞ்சது மறுபடியும் இதே நேரத்துல நாளைக்கு சந்திப்போம் ஆத்தா நான் அவசியம் வேலைக்கு போயிட்டு ஆகணுமா ஆமா ராசா உன் நல்லத்துக்கு தான் சொல்றேன் தைரியமா புறப்படுவா அத்தே கௌரி வாமா கௌரி என்னது உங்க மகன் இன்னைக்கு வேலைக்கு போறாருல அதான் ஐயனார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விபத்தி கொண்டேன்

எனக்கு ஒரு உதவி செய்தியா சொல்லுக்கா ஆத்தா என் பையன் முத முத வேலைக்கு போப்பறான் அடியே கிழக்காலையும் மேற்காலையும் எட்டி பாருங்கடி பூனை குறுக்க போதா காக்கா பறக்குதான் யாரும் இல்லம்மா எது பண்ணி ஒரு தூரம் பாத்துரடி விளங்காத முந்தி ஏதாச்சும் எது காலம் போகுது ஒரு சின்ன பையன் தான் வரா ரங்கநாதா ஆத்தா வலது காலை முதல்ல வச்சு வாப்பா பச்சாச்சு எட்டி நிறைய போடுப்பா

நான் யார் ஆச்சாரங்கனாவே பத்தாம் வகுப்பு பாதி வரை படித்தர்றாங்கனா என்னை பார்த்தா களிமண்ணுக்கு கணக்கெழுத சொல்லுகிறாய் எனது படித்த செங்கச்சூளை சுட்டு சுண்ணாம்பாட்டி வியாபாரம் செய்யவா பார்க்கிறாய் என்ன துணிச்சல் உனக்கு எங்கோ கருவாடு வணக்கிறது அவையே என் லாவம் நினைக்கிறது நான் வருகிறேன் நான் எடு போடு கௌரி எங்கடி கால்ல அந்த கொலுசு அதுவா நேத்து ஆத்துல குளிக்க போனேடா அங்க தொலைஞ்சு போச்சுடி கௌரியா ஆ இதுதான் கௌரியா என் கூட பேசாதீங்க கௌரி ஏன் இப்படி எருவும் பால் குடிச்ச மாதிரி இருக்கிற கொஞ்சம் ஜாலியா தான் பேச நீயும் மூக்காயும் பேசிக்கிட்டு இருந்தத நான் இந்த காத்தாயால கேட்டேன் ஏன் இப்படி வளர்த்தத்தை விட அதிகமா உளறீங்க நானா உளற கௌரி ஆடை இல்லாம பால் இருக்கலாம் குரங்கு இல்லாம தனியா வால் கூட இருக்கலாம் ஆனா கொலுசு இல்லாம உன் கால் இருக்க கூடாது ஆ உங்களுக்கு கால் மட்டும் இல்ல இதே தீ கொடுத்துட்டேன் ஆ கௌரி உனக்காக ஒரு ஜோடி கொலுசு வாங்கிட்டு வந்தேன் நீ மட்டும் அனுமதிச்சீனா இதை என் கையாலேயே உன் கால்ல போட்டு விட நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு இல்லாத உரிமையா நீங்க வாங்கிட்டு வந்தத நீங்களே போட்டு விடுங்க இப்படி தெரிஞ்சிருந்தா ஒரு ஜாக்கெட் வாங்கிட்டு வந்திருப்பேன் ஆமா எனக்காக ஒரு தடவை நடந்து காத்து கொலுசி கொலுசி எச பாடு கொலுசி என்னங்க ரேடியோ மாதிரி பாடுது புரியலையே தம்பி பாட்டும் பாடம் கொஞ்சம் விட்டா ஆட்டமும் ஆடம் ஏன்னா ரேடியோவா அடவை வச்சு சின்ன பாடாம என்ன செய்யும் அடகு வச்சா ரசீதுயா திருப்பவா இந்த திருந்திருந்த போடுதலு அப்படி ஒரு முடிவுக்கு வராத கௌரி

நானும் நீங்களும் போங்க நான் மட்டும் போட வேணாமா ஒண்ணு வேண்டாம் வீட்டுல போடுங்க எந்த வீட்டுல நீங்க போடுங்க பியூட்டி புல் ஒன்றர் புல் கிட்டிபுல் என்ன மேடம் நீங்க ஒத்தால் போதும் பத்தாள் அடிக்கலாம்

எனக்கு ஒரு ஹ் பண்ண முடியுமா என்ன ஹெல்ப் போட்டு எல்லாமே சாப்பிடுறீங்களா

இன்னைக்கு கல்யாணத்துல நாலு பேர் என்ன பார்த்து கேலியா பேசுனாங்களே என்ன நேத்து வரைக்கும் ஆத்தா வீட்டுல இருந்து பொண்டாட்டி வீட்டுல விடுங்க இல்ல கௌரி இன்னையில இருந்து நான் ஒரு புது மனுஷனா உனக்கு ஒரு நல்ல புருஷனா நம்ம வாழ்க்கையை தொடங்கலான்னு ஆசைப்படுறேன் என்னைக்கு என்னுடைய சம்பாத்தியத்துல உனக்கு ஒரு முளை பூ வாங்கிட்டு வரணும் అన్నకి ఫస్ట్ నైట్ అది వరకు గుడ్ నైట్